ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாஜக தலைவர் திரு annamalai அவர்களுடைய எதிர்கால ஜாதக பலனை பற்றி மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ஏன்னா இவருடைய ஆக்டிவிட்டீஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி, இவரால் யாராவது பண்ண முடியுமா? பண்ண முடியுமா மீன்ஸ் இவர் வந்து தேசிய அளவில் புகழ்பெறுவாரா, அல்லது இந்த தேர்தலில் சந்தித்த தோல்வி போலவே இவரது எதிர்கால அரசியல் வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவருடைய லக்னம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தில் பிறந்தாவே அரசியல் அரசாங்கத்தில் மிகப்பெரிய விவிஐபிஸாக ஆவாங்க. அதிகாரமுள்ள பொறுப்புக்கு பதவிக்கு போகக்கூடிய அமைப்பு கட்டாயம் இருக்குது. மூணாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் உச்ச பலத்தில் இருக்கார். அதனால் நீண்ட ஆயுள், எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரைக்கும் ஆயுள் இருக்குது. மூணில் செவ்வாய், தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எதிலும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நாலில் கேது, கடவுளுடைய அருளாசி இருக்குது. பொதுவாக கேது பகவான் உச்சபலன் பெற்றாவே அவங்களுக்கு ஆன்மீகத்தில் சிறந்த நாட்டம் ஏற்படும். அதனால தான் இவருக்கு பேசிக்காகவே பிறவிலே தீவிர ஆன்மீக ஈடுபாடு ஏற்பட்டிருக்கு. அதனால் பிஜேபி போன்ற ஆன்மீக கட்சியில் இவர் தன்னை ஈடுபடுத்தியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அஞ்சில் குரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதால அடுத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவை மனப்பான்மை இவருக்கு நிறையவே இருக்குது. இந்த ஜாதக அமைப்புப்படி போலீஸ் துறையில் கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா சட்டம் காவல்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சில விஷயங்களை குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டியிருக்கும். இந்த ஜாதக அமைப்பு வந்து கொஞ்சம் சாஃப்டான அமைப்பு தான். அப்படி ஒன்றும் ரொம்ப ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பான அமைப்புலாம் கிடையாது. ஏன்னா புத்திசானத்தில் பாவகிரகம் இருந்தால் மனசை கல்லாக்கிக்குவாங்க, கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க. ஆனால் இவருக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புத்திசானத்தில் குருபவன் போன்ற சுபகிரகம் இருக்கிறதால கொஞ்சம் இலகிய மனசாக தான் இருப்பாங்க. அப்படி ஒன்றும் ரஃப் அண்ட் டஃப்பாலாம் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் சாஃப்ட் நேச்சராக தான் இருப்பாங்க. அதே போல் பத்தாம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கார். அதனால் அரசாங்கத்தில் பெரிய பதவிக்கு வர கட்டாயம் சான்ஸ் இருக்குது. அதாவது ஜெயிச்சு தான் பதவிக்கு வரணும் அப்படி கிடையாது. பிஜேபி பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒருத்தவங்க ஜெயித்தவங்களுக்கு தான் பதவி தரணும், ஜெயிக்காதவங்களுக்கு பதவி இல்லை அப்படிலாம் கிடையவே கிடையாது. விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுடைய செயல்பாடு பிடிச்சிச்சுன்னா பெரிய அளவில் தேசிய அளவில் பதவி தருவாங்க. அதனுடைய அடிப்படையில் இவருக்கு பெரிய பதவி கிடைக்க கட்டாயம் சான்ஸ் இருக்குது. பத்தில் சுக்கிரன், அதனால் சொகுசு வாழ்க்கை விரும்புகிற இவர். இவர் ஒன்றும் அப்படி ஒன்றும் கஷ்டவாளியெல்லாம் கிடையாது. ஏன்னா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு கூட பத்தில் தான் சுக்கிரன். பத்தில் சுக்கிரன் தான் கொஞ்சம் சொகுசாக இருக்குன்னு நினைப்பாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சி திரிஞ்சு ஓடியாடணும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. இவர் கொஞ்சம் சுகவாசி தான்.
நார்மலான ஹார்ட் ஒர்க்கர் தான். அப்படி ஒன்றும் ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண மாட்டார். சும்மா கொஞ்ச நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு மற்றபடி கொஞ்சம் கம்ஃபர்டபுளான லைஃப் என்ஜாய் பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படி தான் நினைப்பார். பத்தில் புதன் நல்ல பேச்சாற்றல், அறிவாற்றல் எல்லாம் இருக்குது. பத்தில் ராகு, பிற மதம் பிற மொழிக்காரங்க, அந்நிய மக்கள் மத்தியில் பாப்புலர் ஆகக்கூடிய அமைப்பு இவருக்கு சிறப்பாக இருக்குது. அதனால தான் இவருக்கு தமிழ்நாட்டில் இவருக்கு கிடைச்ச மரியாதையை விட கர்நாடகாவில் இவருக்கு நிறைய மரியாதை கிடச்சிருக்கு. அதே மாதிரி வட மாநிலங்களையும் நிறைய மரியாதை, செல்வாக்கு, பட்டம் பதவியோடு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. வட மாநிலத்தில் இவருக்கு ஏதாவது பதவி கிடைக்க கட்டாயம் வாய்ப்பு இருக்குது. தமிழகத்தில் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா ராகு பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாவே பிற மதம் பிற மொழிக்காரங்க அந்நிய தேசத்தினர் மத்தியில் நல்லா கெத்தாக வாழக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. இது ஏற்கனவே இவர் வந்து ப்ரூஃப் பண்ண ஒன்று தான். கர்நாடகாவில் இவருக்கு நல்ல மரியாதையாக இருந்தது, அந்த ஸ்டேட் மக்கள் வந்து நல்ல மரியாதை பண்ணாங்க இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு நேரடியாக அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. ஜாதகத்தை வச்சு இப்படிலாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுறேன். ப்ளஸ் டிவியில் வந்த அந்த செய்திகளையும் வச்சு மேட்ச் பண்ணி அந்த பலன்லாம் சொல்கிறேன், அவ்வளோதான். அதே போல் ஏழு ரெண்டு நாலு ஆறு பதினொன்று குருபவன் எந்த கிரகத்தையுமே பார்க்கல. இது ஒரு பேடான ஒரு அமைப்பு. ஏன்னா குருபவன் ஏதோ ஒரு கிரகத்தை பார்த்தா அந்த கிரகத்தினுடைய வேல்யூ ஃபிஃப்டி பர்சண்ட்டாக இருந்தாலும் இவருடைய பார்வையால் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி விடுவார், உயர்த்தி விடுவார். இவர் கொஞ்சம் ஒர்க் பண்ணாவே இந்த குருபவன் அந்த கிரகத்தை பார்த்தாருன்னா அதுக்கு பலன் வந்து டபுளாக ட்ரிபிளாக தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் இவருக்கு குருபவன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிற எல்லாம் சூப்பர் தான். ஆனால் குருபவன் வந்து சூரியபவனை பார்த்து இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் அரசியலை புகழ் பெறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இவருக்கு குருபவன் வந்து எந்த கிரகத்தையும் பார்க்கல அப்படின்னா இவர் என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரோ அதற்குரிய பலன் தான் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா பலன்லாம் கிடைக்க சான்ஸ் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ குருபவன் புதனை பார்க்காம இருந்தால் ஒருத்தர் என்ன பேசுகிறாரோ அதுக்குரிய கைத்தட்டல் மட்டும் கிடைக்கும். அதே குருபவன் புதனை பார்க்கும்போது ஒரு பேச்சாற்றல் மிக்கவங்க பேசுகிறாங்க அப்படின்னா பல மடங்கு அதுக்கு கைத்தட்டல் கிடைக்கும். அதை வந்து பல மடங்கு மல்டிபிள் பண்ணக்கூடிய அமைப்பு தான் குருபவனுடைய பார்வை. இப்படி குருபவனுடைய பார்வை சந்திரபவனுக்கு இல்லாதனால, சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு அமையாதனால கஜகேசரி யோகமோ குரு சந்திர யோகமோ இவருக்கு இல்லை. அதனால் மிகப்பெரிய பதவிக்கு போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக சான்ஸ் கிடையாது. ஆனால் கட்சி வந்து ஒரு நியமன பதவியாக தேசிய அளவில் ஒரு செயலாளர், ஒரு இணையமைச்சர், இப்படி ஒரு நியமன பதவிக்கு வர்றதுக்கு கட்டாயம் இவருக்கு யோகம் இருக்குது. நீண்ட ஆயுள் இருக்குது. செல்வ செழிப்போடு நல்ல பேர் புகழோடு வாழக்கூடிய அமைப்பு கட்டாயம் திரு annamalai அவர்களுக்கு இருக்குது. நல்ல யோகமான ஜாதகம் தான். இது வந்து கொஞ்சம் நல்ல குணமுடையவர் தான், நல்ல குணவான். ஏன்னா குருபவன் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு இருக்கிறதால சேவை மனப்பான்மை இவருக்கு இருக்குது. நல்ல எண்ணம் படைத்தவர், நல்ல குணம் படைத்தவர்.
கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர் தான் அப்படின்னு ரஃப் அண்ட் டஃப்பானவர்லாம் கிடையாது, அடாவடி பேருவெல்லாம் கிடையாது. கொஞ்சம் சாஃப்டானவர் தான், நேர்மையானவர் தான். அடுத்தவங்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்ற நல்ல குணம் படைத்தவர் தான். அவருக்கு நல்ல பட்டம், பதவி, கௌரவம், அந்தஸ்து கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி அன்பர்களே.